Hi friends, welcome to our channel. ஒரு அழகான காட்டுல ஒரு மரத்தின் மேல ஒரு குரங்கு வாழ்ந்து வரான். அவன் சேட்டைக்கார பையனாவும் இருக்கான். அது மட்டும் இல்லாம அவன் எதையும் சிந்திச்சு செயல்படாத ஒருத்தனா வாழ்றான். அதே மரத்தின் கீழே ஒரு குளத்துல யார் வாழ்றான்னா ஒரு ஆமை வாழ்றான். அவன் எப்பயுமே புத்திசாலியாகவும் அன்பா பழகக்கூடியவனாவும் இருக்கான். இவங்க ரெண்டு பேருமே நண்பர்களா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தினமும் ஆமைக்கு உணவு தேவைப்படும் போதெல்லாம் குரங்கு என்ன பண்ணுவான்னா மரத்துல இருந்து பழங்களை பறிச்சு ஆமைக்கு கொடுக்கறது தான் வழக்கமா செய்துகிட்டு வரான். அது மட்டும் இல்லாம ஒரு நாள் என்ன பண்றான்னா ஒரு மரத்துல ஒரு அழகான மாம்பழத்தை பாக்குறான். மாம்பழம் அவ்வளோ அழகா இருக்கே, அது டேஸ்டா இருக்கும் சொல்லிட்டு அந்த மரத்து மேல ஏறி போய் அதை பறிக்கணும்னு முயற்சி பண்ணுவான். அப்ப என்ன பண்ணிடுவான்னா மரத்தினோட கிளையினோட பலத்தை பார்க்காம இவன் என்ன பண்ணிடுவான்னா கிளையின் மேல நிப்பான். நிக்கவும் அந்த கிளை வந்து குரங்கோட வெயிட்டை தாங்க முடியாம உடைஞ்சு போயிடும். உடைஞ்சு போகவும் என்ன செய்யுதுன்னு தெரியாம அவன் இந்த மரத்துல தொங்கிக்கிட்டு இருப்பான். தொங்கிக்கிட்டு எனக்கு உதவி பண்ணுங்க உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கத்தவும் ஆமை என்னடா சத்தம் கேக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஆமை எட்டி பார்க்கும். எட்டி பார்க்கும் போது ஆமை என்ன சொல்லும்னா, குரங்காரே நீங்க மரத்துல ஏறும் போது கிளையினோட பலத்தை அறிஞ்சுதான் நீங்க ஏறி இருக்கணும், ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லி ஆமையார் கேட்கும் போது நான் தெரியாம ஏறிட்டேன்னு சொல்லிட்டு அந்த குரங்கு பதில் சொல்லுது. அந்த புத்திசாலி ஆமையார் என்ன சொல்றாங்கன்னா, குரங்காரே நீங்க ஒரு கைய தளர்த்தி ஒரு கைய மரத்து மேல பிடிச்சுக்கோங்க, பிடிச்சு அப்படியே மெதுவா புல்வெளியில தாவுங்க அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அந்த குரங்கு ஆமையார் பேச்சை கேட்டு ஆமையார் சொன்ன மாதிரியே குதிச்சிடுறாங்க அந்த குரங்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அந்த ஆமையார் கிட்ட குரங்கு என்ன சொல்றாங்கன்னா, நன்றி ஆமையாரே, உங்களோட உதவி இல்லாம நான் உயிர் தப்பிச்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குரங்கார் சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆமையார் சொல்றாங்க, எதையுமே சிந்திச்சு செயல்படணும், சிந்திச்சு செயல்படலைன்னா கஷ்டப்படுறது நாம தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதையின் நீதி என்ன தெரியுமா? எந்த செயலும் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சிந்திச்சு செயல்படுறதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அது மட்டும் இல்லாம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். Tata, bye bye.